மார்கழி 21ல் ஒரு சூப்பரான ஒரு அரங்கநாதனுடைய பரமபத வாசலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காலையிலே வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணியாச்சு. விளக்கெல்லாம் ஏற்றி அழகாக வந்து கோலம்லாம் வந்து போட்டு நல்லபடியாக வந்து கிளம்பியாச்சு. இன்றைக்கி வந்து school ரீஓப்பன் ஆகுது yogi க்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா snacks மட்டும்தான் அவனுக்கு வந்து கொடுக்கணும். அதே மாதிரி லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்லேயே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. எக்ஸாம் டைமில் மட்டும் நாங்கள் வந்து லஞ்ச் வந்து ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நேற்று வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கெலாம் போயிட்டு வந்தனால snacks உம் அப்படியே வாங்கிட்டு வந்தோம். காலையில் எழுந்திரிச்சு மொதல் நாளே வந்து லேட்டாக போகக்கூடாது, பஸ்ஸை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறனால எப்போவுமே வந்து yogi வந்து பஸ் மிஸ் பண்ணதே கிடையாது. கரெக்ட் டைமுக்கு வந்து கிளம்பிடுவான். ஸோ அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெட் வெல்வெட் பிஸ்கட்டு, அதுக்கப்புறம் முறுக்கு இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அது எல்லாமே வந்து பேக் பண்ணி இது எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வந்து வச்சுருந்தேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அங்கே share பண்ணி சாப்பிடுவோம் அப்படிங்கிறனால கொஞ்சம் வந்து முறுக்கெல்லாம் எக்ஸ்ட்ராவே வந்து வச்சாச்சு. ஸோ உங்கள் பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி school ரீ ஓப்பன் ஆகிருக்கும். நீங்கள் என்னெல்லாம் வந்து snacks செஞ்சு கொடுப்பீங்க, என்னெல்லாம் வந்து செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு comment டில் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி அரங்கநாதனுடைய அந்த வைர கிரீட சேவையும் வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. எண்டில் வந்து கொடுத்துருப்பேன். அதே மாதிரி நாங்கள் எப்படி வந்து கோயிலுக்கு வந்து நேற்று கிளம்புனோம், எப்படி வந்து பரமபத வாசலை வந்து தாண்டி அந்த வைகுண்டத்துக்கே போன மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து இருந்தது. அதை வந்து நீங்களும் வந்து ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவு. ரொம்ப வந்து கும்பல், நேற்று ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறனால சரியான கும்பல். அந்த கும்பல்லையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்து அரங்கனை வந்து சேவிச்சதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னா ப்ரீ பிளானிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நேற்றே வந்து பார்த்திங்கன்னா டை பெல்ட்டு எல்லாமே வந்து துவைச்சி ஐடி கார்டெலாம் வந்து நல்லபடியாக ஷாம்பு போட்டு அலசிட்டு சாக்ஸு ஷூவு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அதே மாதிரி yogi யை வந்து பேக்கில் வந்து என்னென்ன தேவையோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோன்னு சொல்லியாச்சு. இன்றைக்கி தான் வந்து புக்கு கொடுப்பாங்க, அதையும் வாங்கணும். அதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா நானும் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக வந்து காலையில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு மாதுளம்பழம் வந்து உரிச்சு நான் வந்து சாப்பிட்டேன். ரொம்ப ரொம்ப எனக்கு அந்த டேவே வந்து ஒரு பிரிஸ்காக ஸ்டார்ட் பண்ண மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. ஸோ நம்ம ஹெல்த்தை வந்து பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ yogi யை வந்து ஸ்கூலுக்கு பஸ் ஏற்றி விட கிளம்பியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று நாங்கள் வந்து ஶ்ரீரங்கம் அரங்கநாதன் கோயிலை நம்ம வந்து தரிசிக்க வந்து கிளம்பியாச்சு. ரொம்ப சந்தோஷமாக நேற்று வந்து ஹாப்பியாக வந்து மைண்ட் வந்து இருந்தது. ஏன்னா வந்து ராப்பத்து பகல் பத்து அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயங்கள் வந்து நடக்கும். அது வந்து நம்ம வைணவ சமயத்தில் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குலாம் திருமாலோடைய அந்த கோவில் அப்படின்னா முதல் கோவில் அப்படின்னா அது வந்து ஶ்ரீரங்கம் தான் சொல்லுவாங்க. எல்லோருக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு கோவில். சுக்கிர பகவானுடைய ஆசி வந்து பரிபூர்ணமாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோவில். மகாலட்சுமி தாயார், ஆண்டாள் தாயார்லாம் வந்து அருள்பாலிக்கக்கூடிய கோவில். அங்கே வந்து நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து கிளம்புனேன். ஏன்னா நம்ம பக்கத்தில் தான் இருக்கோம் அப்படிங்கிறனால அடிக்கடிலாம் போயிட முடியாது. ஶ்ரீரங்கம் போகணும் அப்படின்னாலே நம்ம அந்த கோவிலுக்காக மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அரை நாள் வந்து ஒதுக்கிடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லா கோவிலும் வந்து சுற்றி பார்க்க முடியும். போகிற வழியில் வந்து அங்கே மாட தீபம் வந்து ஏற்றிருந்தாங்க ஒரு வீட்டில். ஸோ இந்த மாதிரி நம்மளும் வைக்கணும்னு ஆசைப்பட்டோமே வைக்க முடியலன்னு சொல்லிட்டு அதை வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தேன். போனோடனே வந்து சங்கு சக்கரத்தோட திருமால் நாமத்தோட வந்து உள்ளே வந்து போயாச்சு. கார் வந்து உள்ளெல்லாம் அலௌடு கிடையாது. அதனால் வந்து அங்கேயே வந்து ஓரமாக பார்க் பண்ணிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து கிளம்புனோம். நடந்து போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு தரிசனம். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் விநாயகரை தான் முதல்ல வணங்குவோம். ஆனால் விநாயகரை வணங்குறது எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு நமக்கு தெரியாது. ஶ்ரீரங்கம் போகும்போது போகிற போக்கில் உள்ளே போயிட்டு அங்கங்கே சாமியை பார்த்து கும்பிட்டுட்டே வருவோம். ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தரிசனம் போகும்போதே வந்து விநாயகர் பெருமானுடைய ஆசி வந்து கிடைச்ச மாதிரி எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யானை வந்து வந்தாங்க. யானை வந்து வந்துட்டு இருந்தாங்க ஶ்ரீரங்கம் கோவில் யானை. அதை பார்த்தோன்னே yogi க்கு ரொம்ப சந்தோஷம். பொதுவாக வந்து சில பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா யானையை பார்த்தா பயப்படுவாங்க, பக்கத்துலேயே போக மாட்டாங்க. ஆனால் இவன் என்ன பண்ணுவான்னா காசை வாங்கிட்டு போய் தனியாகவே நின்று இவனே வந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு நினைப்பான். ஸோ ரொம்ப வந்து அவனுக்கு அதில் என்ன சந்தோஷம்னு தெரியல. ஆனால் எல்லாருமே வந்து யானையை பார்த்தா சில பேர்லாம் பயப்படுவாங்க, பெரியவங்களே சில பேர் பயப்படுவாங்க. ஆனால் வந்து இவன் வந்து தைரியமாக போய் நிற்பான். ஸோ எல்லாருமே அந்த ஓம் சக்தி கோயில், இந்த மேல் மருவத்தூர் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்த பக்தர்கள் எல்லாமே வந்து நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க நேற்று. அதனால ரொம்ப அதிகமாக கும்பல் இருக்கும். எல்லா கோயில்களுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த சமயத்தில் ஐயப்ப மாலை போட்டவங்க, ஓம் சக்தி மாலை போட்டவங்க, மேல் மருவத்தூர் மாலை போட்டவங்க எல்லாம் வருவாங்க இல்லையா? அதனால வந்து கும்பலாக தான் இருந்தது. எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே வழி தான் வந்து விட்டுருந்தாங்க. அங்கே போய் வந்து யார் வந்து நீங்கள் உள்ளே வந்து மூலஸ்தானத்தை பார்க்கணும், இல்லை வந்து பரமபத வாசல் மட்டும் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க போய் பார்த்துக்கலாம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 4:30 மணிக்கு வந்து லைனில் நிற்க ஆரம்பித்தோம். 5:45க்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து போனவே அப்போ தான் ஆரம்பித்தோம். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 6:30 மணி 6:20 தான் வந்து பரமபத வாசலே தாண்டி நாங்கள் வந்தோம். ஸோ அவ்வளோ க்யூ வந்து இருந்தது. ஆனால் க்யூ வந்து நமக்கு நவுந்துக்கிட்டே போச்சு அப்படின்னா நமக்கு வந்து கஷ்டம் தெரியாது. ஆனால் ஒரு இடத்துல தேங்கி நின்றுட்டாங்க அப்படின்னா அது வந்து கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப குறுகலாக இருக்கும் அந்த பாதை உள்ளே போகிறது. அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த இடத்துல வந்து முட்டி மோதி போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது வந்து கொஞ்சம் எல்லாம் அனுசரித்து போனாங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து எல்லாருமே வந்து ஈஸியாக போயிடலாம். ஆனால் நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடையில போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து வருது. கோவிலுக்கு போகிறதே நம்ம நிம்மதிக்காக தான். அங்கேயும் போய் நிம்மதியை வந்து குலைக்கிற மாதிரி சில விஷயங்கள் சில பேர் பண்ணுறாங்க இன்னமுமே. அது வந்து நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா எதை பற்றியுமே கண்டுக்கல, எதை பற்றியும் கவலைப்படலை. அந்த க்யூவில் நிற்கும் போது நம்ம வந்து எவ்வளோ நேரம் வந்து ஓம் நமோ நாராயண மந்திரத்தை சொல்லணுமோ சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து முடிவு பண்ணி அந்த க்யூ வந்து கொஞ்சம் மூவ் ஆனதுக்கப்புறம் நான் வந்து சொல்ல ஆரம்பித்தேன். 108 தடவை ஓம் நமோ நாராயண மந்திரத்தை வந்து அங்கே லைனில் போயிட்டு இருக்கும் போதே சொன்னேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எங்கள் அம்மாவையும் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தேன். எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா 30 வருஷம் ஆச்சு இங்கே வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் வலின்னு சொல்லிட்டு ரொம்ப எங்கேயும் கூட்டிகிட்டு போகாமலே இருந்தோம். ஆனால் அவங்களே வந்து வரேன்னு சொன்னாங்க. நான் எனக்கும் ஆசையாக இருக்குன்னாங்க. சரி, வயசானவங்களுக்கு கோவிலுக்கு போகிறதான் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால கூட்டிகிட்டு போனோம். பார்த்தீங்களா, இந்த குறுகலான க்யூவில் தான் நம்ம போகணும். கொஞ்சம் சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேன்லாம் இல்லை அப்படின்னா மூச்சை அடைச்சிரும். ஆனால் அங்கே ஃபேன் போட்டிருந்தாங்க. கொஞ்சம் காத்தோட்ட வசதியெல்லாம் இருந்ததுனால தப்பிச்சோம். அப்புறம் கருடாழ்வாரை வந்து முன்னாடி வந்து சேவிச்சுட்டு அப்படியே அந்த பந்தல் எல்லாமே அழகாக போட்டிருந்தாங்க. ஒரு ஶ்ரீரங்கமே ஒரு திருவிழா கோலமாக வந்து நல்லபடியாக லைட் செட்டிங் எல்லாமே போட்டு அரங்கன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சந்தோஷமா வந்து இருந்தார். இந்த சந்தோஷத்துல நம்ம போய் ஏதாவது கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து கொடுப்பாரு. நம்மளே வந்து பாருங்க, நம்ம வீட்டுக்காரா இருக்கட்டும், நம்ம ஒய்ஃபா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது நம்ம கிட்ட வந்து யாராவது கேட்டா ஒன்னும் நம்ம அவங்க ஒண்ணு கேட்டா நம்ம ரெண்டாவே கொடுப்போம். அதே கோவமா இருக்கும்போது போய் கேட்டா நம்ம கேட்டு நமக்கு கொடுக்க முடிஞ்சா கூட நம்ம கொடுக்க மாட்டோம். ஸோ அதனாலதான் வந்து கடவுளை இந்த மாதிரி திருவிழா சமயங்கள் அதே மாதிரி அவங்களுக்கு உரிய நாட்கள்ல போய் நம்ம கேட்கும்போது அவங்களுக்கு பூஜை பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா வந்து நமக்கு வந்து செய்வாங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய தடவை வந்து உணர்ந்திருக்கேன். அதே மாதிரி அவர்கிட்ட போய் எதுவும் கேட்கவும் இல்லை, எதுவும் வந்து சொல்லவும் இல்லை, நன்றி மட்டும் தான் வந்து சொல்லிட்டு வந்தோம். ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக அந்த வெள்ளை கோபுரம், இங்கே வந்து வடக்கு வாசல், தெற்கு வாசல், கிழக்கு வாசல் அந்த மாதிரி இருக்கும். நம்ம போகிற அந்த பரமபத வாசல் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்தா இருக்கும். இது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து திறப்பாங்க. இதுக்குள்ளே போன எல்லாருக்குமே வந்து சொர்க்கத்தில் வந்து இடம் கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நான் அது வந்து இல்லைன்னு தான் சொல்லுவேன். அரங்கனுடைய அருள் வந்து யாருக்கு கிடைக்கணுமோ அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு நம்ம கர்மாக்கள் வந்து குறையணும். நம்ம மனசு வந்து தெளிவாகவும் நம்ம புத்தி வந்து தெளிவாகவும் வச்சுக்கிட்டு நல்லது மட்டுமே நினைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சாதாரண நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த வைகுண்டத்தை வந்து அடைய முடியும். அதுதான் வந்து பெருமாள் வந்து சொன்னது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாமி கும்பிட்டாலே வந்து நம்ம கடவுள் வந்து வரலாம் கொடுத்துட மாட்டாரு. நம்மளுடைய நல்ல வினை தீவினையெல்லாம் இருக்கு. அங்கே வந்து லக்ஷ்மி நரசிம்மர் வந்து இருந்தாங்க. அவங்களையும் வந்து வணங்கிட்டு இந்த தங்க பல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப ரொம்ப வந்து ஒரு ஃபேமஸ் ஆனது ஶ்ரீரங்கம் கோவில். இதை பார்க்கறதுக்குன்னே அவ்வளோ பேர் வருவாங்க. ஸோ அந்த தரிசனத்தை பார்க்குறீங்க. இதுதான் வந்து பரமபத வாசல். இதுக்குள்ளதான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போனோம். ரொம்ப போலீஸ்காரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அவங்க வந்து எங்களுக்கு ஃபோட்டோலாம் கூட எடுத்து கொடுத்தாங்க சில பேருக்குலாம். அப்போ எங்கள் வீட்டுக்காரரும் வந்து எடுத்துட சொன்னாங்க. எங்களையும் வந்து அழகாக வந்து ஃபோட்டோலாம் எடுத்து கொடுத்தாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ஒரு சந்தோஷமா போயிட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மன சங்கடம் இல்லாமல் நல்லபடியாக வந்தோம். காவேரி மண் வந்து பார்த்தீங்கன்னா மிதிச்சுட்டு போகும்போது நம்ம கடல் பீச் மண்ணை மிதிக்கிற மாதிரியே இருக்கும். இங்கே உட்காந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா பீச்சில் இருந்து நம்ம வந்து சாப்பிட்டுட்டு எப்படி திருச்செந்தூர்ல நம்ம எப்படி இருக்கோமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். ஶ்ரீரங்கம் கோயிலில் ஸ்பெஷலான சம்பார தோசை அப்படிங்கிற இந்த தோசையை வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து வாங்கி சாப்பிட்டோம். இது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் நமக்கு இந்த மாதிரி விசேஷ நாட்கள்ல கிடைக்கும். அதே மாதிரி அக்கார வடசல் வந்து ஒரு சமயம் கிடைக்கும். ஸோ நாங்கள் வந்து சம்பார தோசையை சாப்பிட்டோம். அப்புறம் ஆழ்வார்கள் அவங்கெல்லாம் வந்து அவங்க 1000 கால் மண்டபத்தில் வந்து எழுந்தருளி நல்லபடியாக வந்து பஜனைகள் எல்லாமே பாடிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து ஆருத்ரா தரிசனத்தையும் நான் பார்த்துட்டேன். அன்னைக்கு கோயிலுக்கு போக முடியலையே, பழக்க முடியலையேன்னு. ஆனால் பெருமாள் கோயில நடராஜர் தரிசனத்தை வந்து பார்த்துட்டேன். என் பையன் தான் வந்து காமிச்சான். அப்புறம் வெள்ளை கோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். லைட்லாம் போட்டதுனால இன்னும் பளிச்சுன்னு இருந்தது. ஸோ நல்லபடியாக வந்து பெருமாளை சேவிச்சுட்டு பரமபத வாசலை வந்து மிதிச்சு தொட்டு கும்பிட்டு தங்க பள்ளியை பார்த்துட்டு சுக்கிர பகவானுடைய அருளோட நேற்று ஞாயிற்றுக்கிழமை வந்து நல்லபடியாக வந்து எங்களுக்கு வந்து நிறைவடைஞ்சிச்சுன்னு தான் சொல்லணும். அங்கேருந்து பிரசாதமாக வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல், கேசரி இதுதான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அது வந்து ஒன்று எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு வந்து கொடுத்தாச்சு. சர்க்கரை பொங்கல் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அவர் வந்து சாப்பிடுவார் காலையில். ஸோ இதெல்லாமே நைட்டு வீட்டுக்கு வரவே மணிக்கு 9 ஆச்சு. அதுக்கப்புறம் பகவதி அம்மன் கோவில் திருவிழா நேத்தோட வந்து நிறைவடைஞ்சிருச்சு. கரகம்லாம் எடுத்துட்டு போயிட்டு நல்லபடியாக வந்து அவங்க அந்த கருப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா காவல் தெய்வத்துக்கு வந்து நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கெடா வெட்டி படையல் வந்து போடுவாங்க. ஸோ இவ்வளோ நாள் வந்து சுத்த பூஜையாக இருக்கும். கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு வந்து திரை போட்டுட்டு அந்த கருப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா குதிரையில வந்து உட்கார வச்சிருப்பாங்க. அந்த கொடி மரத்துக்கிட்ட 10 நாள் வந்து 9 நாள் வந்து இருக்காது. கடைசியா 10வது நாள் மட்டும்தான் இந்த ஒரு காட்சியை வந்து நம்மளால பார்க்க முடியும். அதையும் வந்து நல்லபடியா சேவிச்சுட்டு நல்லபடியா சந்தோஷமா பகவதி அம்மனுடைய அருளையும் வந்து பெற்றாச்சு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஏதாவது ஒரு வகையில பயனுள்ளதா இருக்கும். உங்களுக்கு எந்த சாமியை பிடிக்குதோ சரி, ஆனா நம்பிக்கையோட கும்பிடுங்க.
இந்த சாமி தான் வந்து நல்லது பண்ணுவாங்களா, இவ்வளோ சாமி கும்பிட்டா நல்லது பண்ணுவாங்களா அப்படின்ட்டு கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரோல் வந்து இருக்கு, ஒவ்வொரு முக்கியத்துவம் வந்து இருக்கு. நம்ம வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு குடும்ப உறுப்பினர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இல்லாட்டி கூட அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு நமக்கு தான் தெரியும். அதனால எவ்வளோ இழப்புகள் ஏற்படும், பாதிப்பு ஏற்படும் நமக்கு தான் தெரியும். அது மாதிரி கடவுள் வந்து பிரபஞ்சத்தையே வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கும்போது அவங்க ஒவ்வொரு அவதாரமும் ஒவ்வொரு ரூபத்திலையும் வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு நல்லது வந்து பண்ணுவாங்க. எல்லாமே ஒரே கடவுளா வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நமக்கு எந்த மாதிரி வந்து வழிபாடு செய்ய முடியுமோ அந்த மாதிரி வழிபாடு செஞ்சு நமக்கு பிடிச்ச விஷயங்களை நமக்கு நல்லதுன்னு எது நினைக்கிறோமோ அதை வந்து செஞ்சுட்டு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தாலே கடவுள் வந்து நம்ம கிட்ட கேட்காமலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து செய்வார். அது மட்டும்தான் முக்கியம். ஸோ உங்கள்கிட்ட வந்து இந்த வீடியோ வந்து காமிச்சதுல எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி ஆயிரங்கால் மண்டபத்திலையும் பரமபத வாசலையும் வந்து ஃபோட்டோலாம் வந்து எடுத்தோம். ஸோ ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா திருமாலையும் அரங்கனையும் தரிசிச்சுட்டு நல்லபடியா வந்து ஓம் நமோ நாராயண மந்திரத்தை 108 முறை வந்து இந்த ராப்பத்துல வந்து உச்சரிச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அம்மாவையும் கூட்டிட்டு போனதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என் கணவர் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து எங்களை கூட்டிட்டு போனாங்க. இப்போ நீங்க பாக்குறது வைர கிரீட சேவை தான். இது வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் அந்த சேவை வந்து சாத்துவாங்க. திருமாலுடைய தரிசனம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைச்சதுல எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.